பில்லி சூனியம் வைக்கணும்னா குலதெய்வத்தோட பர்மிஷன் வேணும் அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. குலதெய்வத்தை மீறி தான் எதுவுமே பண்ண முடியும். அந்த குலதெய்வத்தை ஈஸியாக கட்ட முடியும்.
முடியும். அதுக்கு தான் பெண்களோட மாதவிடா துணிகளை வந்து அங்கேக்கு அங்கே போட்டுறாதீங்க, இந்த மாதிரி பத்திரம். இப்போ நிறைய வேற வேற மாதிரி பொருட்கள்லாம் வந்துருச்சு, விஸ்பர் அந்த மாதிரி இந்த மாதிரின்னு வந்துருச்சு. ஆரம்ப காலத்தில் வந்து பெண்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா துணி தான் பயன்படுத்தியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி துணிக்களை தான் நம்ம வந்து ரொம்ப பத்திரப்படுத்த சொல்கிறது, எரிச்சலை சொல்லிடுறது, அங்கேக்கு அங்கே போட்டுறாதீங்கன்னு சொல்கிறது. அந்த பொருள் கிடைச்சிச்சுன்னா எப்பேற்பட்ட குலதெய்வத்தையும் கட்டிடுவாங்க.
ஓ,
அதுக்காக தான் அதை ரொம்ப பத்திரப்படுத்த சொல்கிறது. அப்போ அதை அதிகமாக பயன்படுத்த பயன்படுத்த தான் சில பெண்களுக்கு குழந்தையே இல்லாமல் போகிறது. புரியுதா உங்களுக்கு? குலதெய்வத்தை கட்டணும்னா பெண்களுடைய உதரப்போக்கு துணி இருந்தால் கட்டிடுவாங்க. அதை முதல்ல கட்டிட்டு அவங்க குடும்பத்துக்கு என்ன கெடுதல் பண்ணணுமோ அதை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பில்லி சூனியம் வைக்கணுமா, செய்வனை வைக்கணுமா, வேற வேற மாதிரி கெடுதல் வேலை பண்ணணுமா, ஏவல் விடணுமா, குட்டி சாத்தான், கைகருப்பு, காட்டேரி, வேதாளம், இப்படி நிறைய இருக்குது. அதில் என்னென்ன விஷயங்கள் ஏவல் அனுப்பணும், எந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறது இதை பார்க்குறவங்களுக்கு புரியும். இனியாவது அதை பத்திரப்படுத்தி வச்சுக்கிறது நல்லது. அதெல்லாம் மாந்திரியர் கையில் கிடைச்சிருச்சுன்னா எந்த விதமான கெடுதலான வேலைகளையும் செய்யலாம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.